ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். Astro Life டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். அதற்குண்டான எளிய பரிகாரத்தையும் பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடம்னு சொல்லக்கூட கன்னியில் வந்து கேது பகவான், சுக்கிர பகவான் வந்து விருச்சிகத்துக்கு எட்டாம் இடத்துக்கு வந்துடுறார். அதற்கு பிறகு செவ்வாய், புதன் மற்றும் சூரியன் மூன்று கிரகங்களும் வந்து இந்த வாரத்தில் தனுசுல இருக்கா. சனி பகவான் ஏற்கனவே மாறிட்டார் இந்த வாரத்தில். கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவான் வந்து மீனத்திலையும் இருக்கா. இந்த வாரத்தில் பார்த்தாலேனால் சந்திர பகவான் ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து மக நட்சத்திரம் வரலும் போகிறார். ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியிலையும் மக நட்சத்திரம் சிம்ம ராசியிலையும் வருது. அதனால் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் இந்த நான்கு ராசியிலையும் போகிறார் இந்த வாரம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதிலிருந்தே ரொம்பவும் விசேஷம். இருபத்தி ஆறாம் தேதி பௌர்ணமி மிகப்பெரிய ஏற்றம். பௌர்ணமி யோகம்ன்றதை பற்றி நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம். பௌர்ணமி யோகத்தில் வந்து அரசன் வரக்கூடிய பிறப்பு இருக்கணும் அப்படின்னா பௌர்ணமி யோகம் அவளுக்கு இருக்கணும்ன்றதை சொல்கிறோம். இந்த பௌர்ணமி யோகத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் இந்த வாட்டி மிருகசீரிஷம் வருது. மிருகசீரிஷம் மிருத்யுஞ்சய ஜெயந்தின்னு சொல்லக்கூடியது மார்க்கண்டேயனுடைய பிறந்த நாள். யமனை தன்னுடைய மரணத்தை எதிர்த்து யமனையே வந்து வென்ற சிவபெருமானின் மூலியமாக வென்றவர் மார்க்கண்டேயர். அதாவது தீர்காயுஷ்மான் பவன் பதினாறு வயதிலிருந்து என்றும் பதினாறுன்ற ஒரு விஷயத்தை ஆசீர்வாதத்தை வாங்கினவர். அதனால் மிருத்யுஞ்சய ஜெயந்தி அப்படின்றது பேர், மார்க்கண்டேய ஜெயந்தின்னு சொல்லுவாள். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு திரு ஆதிரை, ஆதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்கு பெரிய விசேஷம். சிதம்பரத்தில் பெரிய ஏற்றம். திருவாதிரைக்கு பார்த்தாலேயானால் பொதுவாகவே திருவாதிரை வந்து இந்த இவா கன்னி பெண்கள் எல்லாமே கன்னி பெண்களாக இருக்கட்டும் சுமங்கலாக இருக்கட்டும் அவெல்லாம் வந்து விரதம் இருப்பாள். தன்னுடைய கணவனுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்க வேணும் அப்படின்றதுக்காக. திருவாதிரைக்கு முன்னாடி ஒம்பது நாள்லேருந்தே வந்து திருவெம்பாவை வந்து சொல்ல ஆரம்பிச்சிடுவா. திருவாதிரை வந்து ஃபுல்லாக வந்து அவ பட்னி இருந்து சிவபெருமானை வழிபட்டு திருவாதிரை களி மட்டும் வந்து செஞ்சு அதை மட்டும் உட்கொள்வார்கள். இது வந்து திருவாதிரையினுடைய பெரிய விசேஷம். இது ஆருத்ரா தரிசனம் அப்படின்றது பெரிய ஏற்றமான காலம் இந்த வாரத்தில் வருது.
இந்த திருவாதிரையில் பார்த்தாலேயானால் சிவபெருமானுக்கு ஏற்ற நாள் அப்படின்றதையும் சொல்லியிருக்கோம். எல்லா விதமான சௌக்கியங்களுக்கும் வந்து இந்த வேண்டிண்டு இந்த திருவாதிரையில் அவள் இருக்கிற பட்சத்தில் அவளுக்கு அந்த ஏற்றங்கள் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய பாக்கியமும், அதற்கு பிறகு குழந்தை பேர் ஏற்படக்கூடிய பாக்கியமும், நல்ல தொழில் அமையக்கூடிய பாக்கியமும் அவர்களுக்கு உண்டாகும். இந்த வாரத்தில் வந்து சதுர்த்தி வருது, நான்காம் நாள், அதாவது சங்கட ஹர சதுர்த்தி, பௌர்ணமியிலிருந்து கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தின்னு சொல்லக்கூடிய நாலாம் நாள் வருது. அது வந்து இந்த வாரம் வந்து முப்பதாம் தேதி அன்னைக்கு சங்கட ஹர சதுர்த்தி. இது ஒரு ரொம்ப பெரிய விசேஷம். எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் சங்கடஹர அப்படின்னா சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி. விநாயகரை போய் ஒரு ஒம்பது தரம் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒம்பது தரம் தோப்புக்கரணம் போட்டுட்டு வர்றது பெரிய ஏற்றம். சங்கடஹர சதுர்த்திக்கு நிறைய பேர் விரதம் இருப்பாள். இந்த விரதத்தின் மூலியமாக தொழிலில் பெரிய மேன்மை ஏற்படும். அவளுக்கு எல்லா விதமான எதிர்ப்புகளையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா, சந்திராஷ்டமத்தை பொறுத்தவரையிலும் துலாம், விருச்சிகம், தனுசு மற்றும் மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலத்தில் சந்திர பகவான் மனோகாரகன் மறைஞ்சதுனால தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணம் வேண்டாம், எந்த ஒரு புதிய டெசிஷன்ஸும் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் கட்டாயத்தில் இருந்தீர்கள், நீங்கள் வந்து வெளியூர் போக வேண்டி இருந்தது அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமான அல்லி மலர் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் வந்து கொடுத்துட்டு போங்க. நல்ல ஒரு ஏற்றம் வரும், சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா உங்களுடைய date, time, place of birth எனக்கு இது பண்ணுங்க, எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன். உங்களுக்கு உண்டான date, time, birth, place of birth இது எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு டைம் கரெக்ஷன்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டு, சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு அதற்கு ஏற்றார் மேலே உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து, இன்றைய காலகட்டத்தில் உங்களுடைய கோல்சாரம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம், உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அசஸ் பண்ணி சொல்கிறேன். இப்போது ஒரு ஒரு ராசியாக இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சூரிய பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். குருவும் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம். சிம்மாதிபதியும் சரி சிம்மமும் சரி குருவின் பார்வையினால சுபத்துவம் அடையிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தேனால் கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றமான காலம், எதை நினைத்தாலும் அடையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
அஞ்சாம் இடத்துல பார்த்தாலேயானால் இப்போ செவ்வாய் பகவானும் வரார். உங்களுடைய மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடியவர் அஞ்சாம் இடத்துல போய் உட்கார்றார். ஏன்னா நாலு ஒம்போதுக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் அஞ்சாம் இடத்துல போய் உட்கார்ந்து பரிவர்த்தனை யோகம் பெறார். அதனால் அஞ்சாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஆட்சி பெற்றதற்கு சமம். அதனால் ஒன்று அஞ்சு ஒம்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து வெற்றிகரமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பூர்வ புண்ணியம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் எதை தொட்டாலும் வெற்றி மட்டுமே நிச்சயமாக உண்டு. ஆனால் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் கண்ட சனியாக வந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக உடல் நலத்தை கேடுபடுத்துவார். ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மறைந்த இடத்திலிருந்து பிரச்சனைகளை கொடுப்பார். இருந்தாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் நிதானம் தேவை. கேது பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பேச்சில் நிதானம் தேவை. ஏன்னா பேச்சில் வந்து நீங்கள் பேசக்கூடியதை அடுத்தவங்க புரிந்து கொள்ள மாட்டார்கள். அதன் மூலியமாக பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இருபத்தி ஆறாம் தேதி கார்த்தால பத்து மணி வரலும் பத்தாம் இடத்துல இருக்கார். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. எந்த தொழிலாக இருந்தாலும் அதுலேயும் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன், அரசியல், அரசு சார்ந்த நிறுவனங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமாக இருக்கும். நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையுமே வந்து நிச்சயமாக மக்கள் நம்பக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சிறு சிறு பிரச்சனைகள் வந்து சேரும், இருந்தாலும் அது நாளடைவில் சரியாக போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்தில் சந்திர பகவான் போகும் பொழுது எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் எண்ணக்கூடிய விஷயங்கள் நிச்சயமாக கைகூடக்கூடிய காலமாக இருக்கும். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவானோ சூரிய பகவானோ இருந்தாலும் சரி ஒரு பெரிய ஏற்றம். அதுவும் வந்து பௌர்ணமி யோகத்தில் வருது பதினொன்றாம் இடம். அதனால் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் முடியும். அது வந்து இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு இருபத்தி எட்டாம் தேதி மாலை வந்து ஒரு ஆறு மணி ஆறரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய காரணங்கள் எந்த காரியமாக இருந்தாலும் அது வெற்றி வாகை சூடும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் நிச்சயமாக வரும். கீழ்மட்ட தொண்டர்கள் மூலியமாக பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க அத்தனை பேருமே பிரச்சனையை கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். தேவையில்லாமல் வேலை செய்பவர்கள் வந்து பிரச்சனையை உருவாக்குவார்கள். ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வரார். அது வந்து இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரலும் இருக்கார். இந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி வரலும் பார்த்தோம்னா கார்த்தால ஒரு கார்த்தால ஒரு ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கார். இந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி கார்த்தால ஒரு அஞ்சரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் பன்னெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்ற சந்திர பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு செலவுகள், தேவையற்ற செலவுகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரம் இருக்குது. இந்த அதனால் பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. அது தவிர வந்து பேச்சில் ஜாகிரதையாக இருக்கணும். மாணவர்கள், படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லபடியாக இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த சிம்மராசிக்காரர்கள் பார்த்தாலேயானால் கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு போயிட்டு வர்றது நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் அவளுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக இந்த வாரம் அவர்கள் போயிட்டு வருவதன் மூலியமாக இந்த வாரம் இருபத்தஞ்சி பன்னெண்டுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும்.